அடுத்த செய்தியாக தன்னாட்சி கல்லூரிகள் நிறையா இருக்குது. இப்போது லயோலா இருக்குது, கிறிஸ்டின் காலேஜ் இருக்குது, அதுபோல் சிறுபான்மையினருக்கான காலேஜ்னு இருக்குது. இவங்கெல்லாம் அந்த தன்னாட்சி கல்லூரிகள் அந்த கட்டுப்பாட்டில் வராங்க. ஆனாலும் அவர்கள் வந்து ஒரு கல்லூரியில் பேராசிரியர்களை நியமிக்கவோ அல்லது உதவி பேராசிரியர்களை நியமிக்கவோ பிரின்சிபலை நியமிக்கிறதுக்கோ பல்கலைக்கழகத்தில் வரையறுக்கப்பட்ட குழுன்னு ஒன்று இருக்குது. அந்த குழுவின் ஆலோசனையின் பேரில் தான் அனுமதி பெற்று இவர்கள் நியமிக்க வேண்டும் அப்படிங்கிறது சிறுபான்மையினர் சார்ந்த கல்லூரிகளுக்கு கிடையாது அப்படின்னு ஒரு இஷ்யூ வெளியில வந்திருக்கு. இப்போ சென்னை உயர்நீதிமன்றமுமே சிறுபான்மை கல்லூரிகள் அதை சார்ந்திருக்க வேண்டாம், பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய அந்த குழுவின் அதிகாரமோ அல்லது அனுமதியோ தேவையில்லை அப்படிங்கிற மாதிரியான தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் சொல்லக்கூட பெரும்பாலான கல்லூரிகள் வந்து எய்டடு தான், கவர்மெண்ட்டு தான் சம்பளம் அந்த பேராசிரியர்களுக்கு கொடுக்குது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகத்தை அந்த மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸ் அவங்க தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிறாங்க. ஈவன் அதில் இருக்கக்கூடிய போஸ்டிங்ஸு கூட அவங்க தான் பார்த்துக்கணும். இதில் வந்து இந்த ஒருங்கிணைப்பு குழு, இந்த கமிட்டி அமைக்கிறது தேவையில்லை. அதை வந்து இது பவுண்டு பண்ணாது. அதாவது 2018 UGC தான் நாம்ஸ் தான் இதை கொண்டு வந்தது.
நாம்
அப்போது இருந்த இங்கே இருக்கக்கூடிய அரசுகளும் அதுதான் ஃபாலோ பண்ணுச்சு. இப்பொழுது இந்த 66 பேர் வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸை நியமித்தாங்க. இது இந்த கமிட்டிக்கு அந்த கொள்கைக்கு இதாக இருக்குது, முரணாக இருக்கிறது. அவங்களாகவே தன்னிச்சையாக அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. இது செல்லுபடி ஆகாது அப்படின்னு இந்த UGC committee சொன்னதுனால சம்மந்தப்பட்ட அந்த கல்லூரிகள் இது சம்பந்தமாக வழக்கு தொடுத்து அதற்கு தான் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் நீதிபதி இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். நம்ம ஆரம்பத்திலேருந்து பார்க்கலாம், இந்த நீதி நிர்வாகம் கூட இந்துக்களுக்கு ஒரு விதமாகவும் மைனாரிட்டிகளுக்கு ஒரு விதமாகவும் தான் செயல்படுகிறதோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடை நம்ம தொடர்ச்சியாக பேசி வரோம். இது அப்படித்தானா, சட்டமே கூட நமக்கு ஓரவஞ்சனை தான் செய்கிறதா அப்படிங்கிற கேள்வி தான் நம்ம மனசுல இருக்கு. பாருங்க, இதே இந்து அவங்க நடத்தக்கூடிய இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கு. இப்போ அவங்களே இந்த 2018 UGC அந்த அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வந்து பைண்டு பண்ணும் மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன். இப்போ காரணம் வந்து இந்த மைனாரிட்டிகள் அவங்க சமூக கம்யூனிட்டிகளுக்கு இந்த கல்வியை கொண்டு செல்வதற்கான அந்த சேவையை நாம் எக்காலத்திலும் தடுத்து விடக்கூடாது, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட உரிமை அப்படின்னு தான் இவங்கெல்லாம் சொல்றாங்க. இதே உரிமை எல்லா சமூகத்திலே இருக்கக்கூடிய கடைக்கோடியில் இருக்கக்கூடியவங்களுக்கு உள்பட அந்த கல்வி சென்று சேர வேண்டும்னு ஒரு இந்து ஒரு இன்ஸ்டிடியூஷன் ஆரம்பிச்சா அவனுக்கு ஏன் இத்தனை நெருக்குதல்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. நேற்று திடீர்னு ஒரு செய்தித்தாள், அது 2-3 நாளைக்கு முன்னால் வந்த செய்தித்தாள் தான், பிரட்டி பார்க்குறப்போ ஒரு செய்தி என்னன்னு பார்த்தா, அந்த இந்து பூஜாரிகள் பேரவை வந்து ஒரு போராட்டம் நடத்திருக்காங்க.
என்ன போராட்டம் அப்படின்னா ஒரு கோரிக்கையாகவும் வச்சுருக்காங்க, மாநாடு மாதிரி கூட்டி. ஒரு கால பூஜை நடக்குது கோயிலு, அந்த ஒரு கால பூஜை நடக்கக்கூடிய கோயிலுக்கு அந்த மின்சாரத்தை மட்டும் இலவசமாக கொடுங்க. எப்படி? உண்டியல் காசு வர்றது எல்லாமே கவர்மெண்ட்டுக்கு, அறநிலையத்துறைக்கு. மற்ற மற்ற மைனாரிட்டி சமூகம் அவங்களுக்கு சர்ச்சாக இருக்கலாம், மசூதி, அவங்களுக்கு கரண்ட்டு என்ன சார்ஜ் பண்ணுறீங்க, இந்து கோயிலுக்கு என்ன சார்ஜ் பண்ணுறீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். ஒன்று, எங்களுக்கு இந்த ஒரு கால பூஜையே வந்து கஷ்டப்பட்டு இங்கே நடத்திட்டு இருக்கோம், அதுக்கு இலவச மின்சாரம் நீங்கள் கொடுக்க விட 24 மணி நேரமும் கோயில் ஒன்றும் லைட் எரிய போகிறதில்ல, எல்லாருக்கும் தெரியும். இந்த ஒரு கால பூஜை நடக்கக்கூடிய கோயில் எந்த அளவுக்கு சீனமாக இந்த அறநிலையத்துறை வச்சிருக்குங்கிறதும் மக்களுக்கு தெரியும். அவங்களுடைய கோரிக்கை என்னன்னா, அதுக்கு இலவச மின்சாரம் நீங்கள் கொடுக்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கோரிக்கை. இந்த இப்படி ஒரு கோரிக்கை வச்சுக்கும் பொழுதுதான் நமக்கு தெரிகிறது இந்த அரசாங்கம் எப்படி இந்து கோயிலை வந்து பார்க்குது. அதை வந்து பனங்காட்சி மரம் நல்ல கபாலீஸ்வரர் கோயில், திருவண்ணாமலை கோயில் போல பெரிய பெரிய கோயிலேருந்து வரக்கூடிய பணத்தை எடுத்துக்கிறதுக்கு தயாராக இருக்குது. ஆனால் இங்கே இப்போவும் உருட்டுறாங்க, நாங்கள் வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறோம், பல இடங்களில் 125 கோடி ரூபாய் செலவிலே கட்டுமானங்கள் நடக்கிறது அப்படின்னு சட்டசபையில் இப்போ சொல்லியிருக்காரு. அடிச்சு விடு பாபு என்னும் அலையிலையா பாபு சொல்லியிருக்கிறாரு. அந்த 125 கோடி கட்டுமானம் அப்படிங்கிறப்ப அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய உங்களுக்கு செங்கல்லோ அந்த காரையோ அந்த சிமெண்ட்டோ இல்லை, அதற்கு பின்னால் இருக்கிறதும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு மனக்கண் முன் வந்து போகும். ஸோ அந்த 125 கோடியில் 125 கோடியில் அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஸோ இதைத்தான் அவர்கள் மனசில் வச்சிட்டு இருக்காங்களே தவிர இந்துக்களுக்கு அவங்களோட வழிபாட்டு உரிமையோ, இது போல் கல்வி சேவையில் வேலை பார்க்குறவங்களுக்கு அவங்களுக்கான சலுகையோ மானியமோ எதுவுமே இல்லை. இப்போ ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் இந்த தீர்ப்பை சொல்லியிருக்காரு. சரி, இப்போ இதை நம்ம உச்சநீதிமன்றம் போகலாமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உச்சநீதிமன்றம் 24லன்னு நினைக்கிறேன், அவங்க ஒரு தீர்ப்பு நவம்பர் மாதம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அது செஷன்ஸ் கோர்ட்டுக்கும் அது அனுப்பிச்சிருக்காங்க. இது என்னன்னு பாருங்கள். என்னென்னா, அலிகார் முஸ்லீம் யூனிவர்சிட்டி அது பல நாட்களாக அது செக்குலர் அந்த இதெல்லாம் போகிறப்ப அது வந்து ஒரு மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷனுக்கான இதுலேயே வரல. இன்னொன்று சொல்லப்பட அலகாபாத் கோர்ட்டு வந்து 2006லேயே அது ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிடுச்சு, இது மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன். அதாவது 1875ல பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இருக்கிறப்ப அவங்க தான் பிரிச்சாலும் கொள்கைக்கு இதெல்லாம் பண்ணாங்க. அலிகார் முஸ்லீம் யூனிவர்சிட்டி ஒரு மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷனாக ஆக்குறாங்க. அதற்கு பிறகு நமக்கு தெரியும் காங்கிரஸ் அரசாங்கம் அவர்கள் யாருக்காக ஆட்சி செய்வார்கள்னு தெரியும். 1981 அதை வந்து ரீஸ்டோர் பண்ணுறாங்க. பார்லிமெண்ட்லேயே அதுக்கு ஒரு அமெண்ட்மெண்ட் பாஸ் பண்ணி, ஆம் அது வந்து மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் தான் அப்படின்னு.
இன்ஸ்டிடியூஷன் தான்.
ஆனால் அலகாபாத் கோர்ட் வந்து 2006 சொல்ல இது குறித்து திரும்ப கேஸ் வரும் பொழுது குறிப்பாக கபில் சிபல் தான் இது சம்பந்தமாக ஆஜராகி இருந்தார். சந்திரசூட் தலைமையிலான 7 பேர் அடங்கிய அந்த அமர்வு வந்து தீர்ப்பு 4:3. பாருங்க, 3 பேர் இதற்கு எதிராக இருந்திருக்காங்க. பட் 4:3ங்கிற அடிப்படையில் தீர்ப்பு என்னன்னா, மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷனை அவங்க நிர்வகிக்கிறதுக்கு அவங்களுக்கான உரிமை இருக்கிறது. அவங்களுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இதில் அரசு தலையிட முடியாது. அவங்க அஸ்லாங்காஸ் அவங்க வந்து அந்த மைனாரிட்டி கம்யூனிட்டிக்காக விஷயங்கள் பண்ணும் பொழுது, அந்த கல்விக்காக சேவை செய்யும் பொழுது அதில் நம்ம தலையிட முடியாது. அப்புறம் அந்த அலிகார் முஸ்லீம் பற்றி இந்த மைனாரிட்டி ஸ்டேட்டஸ் அதில் மேலே அதிக என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத பாருங்கன்னா திரும்ப அது செஷன் கோர்ட்டுக்கு அனுப்பிச்சு ஒரு தீர்ப்பு இது பண்ணாங்க. இப்போ அதையும் இதையும் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே நீதித்துறையே கூட அந்த இப்போதான் நமக்கு தெரியுது, இந்த கண்ணு கட்டிக்கிட்டு இருந்து வச்சிருந்துருக்காங்க ஏன் அப்படிங்கிறத நமக்கு இப்போதான் தெரியுது. நம்மையும் பாராமுகமாக இருக்கிறது இந்துக்களுக்கு. இந்துக்களை இந்த நீதித்துறை வந்து மற்றவங்கள மாதிரி சரிசமமாக ட்ரீட் பண்ணலையோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு பல நாட்களாக இருந்தது. இப்பொழுது இந்த செய்தியிலேயே அது வந்து நமக்கு ஊர்ஜிதப்படுத்தும் மாதிரி இருக்குது.